என் பேர் பிரதீஷ். நாங்க இன்னைக்கு ஒரு 12 பேர் பேசணும் இமெயில் அவேர்னஸை பத்தியே. இவ்வளோ பேசுறோம்னா அதுல எவ்வளோ இருக்குதுன்றத கொஞ்சம் பார்த்து புரிஞ்சுக்கோங்க எல்லாரும். அதாவது இமெயில் எப்படின்னா, இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்ல விரும்புறேன். இப்போ ஒரு புதுசா ஒரு காலேஜுக்கு இந்த காலேஜ் நல்லா இருக்குன்ட்டு, அதாவது export business நல்லா இருக்குன்ட்டு பார்த்து போறோம். காலேஜ் உள்ள கிளாஸ்ல போய் உட்காடுறோம். உக்காந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் அதே மாதிரி நம்மள மாதிரியே வந்து உட்காடுறாங்க. அவங்களாம் நம்ம பையர்ஸ்ன்னு வச்சுப்போமே. போயிட்டு உட்காடுறோம். உட்காந்துட்டு நம்மளும் யார்கிட்டயும் பேச மாட்டோம், அவங்களும் யாரும் பேச மாட்டாங்க. ரேண்டமா நம்ம ஒரு கான்வர்சேஷனை தொடங்குறோம். தொடங்கிட்டு அதை சரியா கொண்டு போனாதானே அவங்க பதிலுக்கு நமக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. நம்ம ஏதோ ஒண்ணு பேச போய் அவன் ஏதோ ஒண்ணு பேசி நம்ம அப்புறம் வாக்குவாதம் அதான் ஆக போகுது. அதை பார்த்து பேசணும், எப்படியெல்லாம் இருக்குது அதெல்லாம் இருக்குதுன்றதான் சொல்ல வரணும் நாங்க இன்னைக்கு. இவ்வளவு சொல்றோம்னா அதுல நிறைய அர்த்தங்கள் இருக்குது. எல்லாரும் கொஞ்சம் பார்த்து புரிஞ்சுக்கின்னு பத்திரமா இருங்க, ஏமாறாதீங்க முதல்ல. அதுதான் சொல்ல வர்றது. பணம் நிறைய இருக்குது, பரவாயில்ல, லாஸ் ஆனாலும் கத்துக்கிறோம்னா அது தேவையில்லாதாச்சே. இல்லாதவங்களுக்கு ஏதாவது செஞ்சுட்டு போங்களேன். அதுக்கு லாஸ் ஆகி கத்துக்கிறது எதுக்கு? அதுக்கு நாலு விவரத்தை கத்துக்கோங்க முதல்ல, தெரிஞ்சுக்கிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க. எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு அந்த விஷயத்துக்குள்ள வாங்க. நாலு பேர்கிட்ட பேசுங்க, பழகுங்க, பழகி தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் காலை வைங்க, கேர்ஃபுல்லா வாங்க. அதுதான் சொல்ல முடியும். ஏமாந்து கத்துக்கிறத விட ஏமாறாம கத்துக்கிறது எவ்வளவு பெஸ்ட். அதுக்குதான் இப்போ எங்க சார் நிறைய சொல்லி கொடுத்திருக்காரு. 5 நாளைக்கு நாங்க இப்போ இவ்வளோ கத்துருக்கோம்னா அது எல்லாமே 5 நாளாதான் உங்க எல்லாருக்கும் தெரியுது. ஆனா அவரு சார் கத்துக் கொடுத்துக்கிறது அவரோட 5 வருஷம் அனுபவம் சொல்ல போனா. நாங்க இப்போ சார் எங்களுக்கு திடீர்னு ஒரு கொஸ்டின் கொடுப்பாரு. இந்த கொஸ்டினுக்கு எழுதுங்க, மெயில் சம்மந்தப்பட்டுதான் இதை எழுதுங்கன்ட்டு சொல்லுவாரு. நாங்க எழுதுவோம். எழுதிட்டு சார் இதோ பாருங்க சார் இதான்ட்டு வந்து காமிப்போம். வாழ்த்துக்கள், கரெக்டா தப்பா செஞ்சிருக்கீங்கன்ட்டு எங்களுக்கு கலாய்ச்சி அனுப்பி விட்டுருவாரு. செம காமெடியா இருக்கும், எங்களை நல்லா கலாய்ப்பாரு. நல்லா ஜாலியா இருப்போம் இதை பத்தி இதை கத்துக்கும் போதெல்லாம். ரொம்ப சுவாரஸ்யமா போகும் இந்த மெயில் டாபிக்லாம் போச்சு எங்களுக்கு நல்லா இருந்தது. நீங்க எல்லாரும் நாங்க சொல்ல வர்றது என்னன்னா, இன்னமும் பேசுவோம், இன்னும் ஒரு 10-20 பேர் பேசுவாங்க இதை பத்தி. எல்லாரும் ஏமாறாதீங்க, ஏமாறாம ஜாக்கிரதையா இருங்க, அதுதான் சொல்ல வரேன். ஒரு ஹெல்த்தியான ஒரு பிசினஸ் பில்ட் பண்ணலாம் எல்லாரும். அதுக்குதான் நாங்க எல்லாரும் போராடுறோம். சாரு இவ்வளோ பண்றாரு, இது எல்லாம் பண்ணணும்ட்டு அவருக்கு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம அவரோட நல்ல மனசு அது. அதுக்கெல்லாம் எல்லாரும் பாராட்டுங்க. பாராட்டி நல்ல ஒரு பிசினஸ் மேனா வாங்குங்க. அதான் எங்களோட வேண்டுகோள். ரொம்ப நன்றி சார் எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு. Thank you, thank you so much.